Mathura பக்தியில் இன்று நாம் பார்க்க போவது சிறுவாச்சூர் அருள்மிகு மதுரகாளியம்மன் திருக்கோயில். அருளாளர்களாலும் ஆன்றோர்களாலும் மக்கள் மன அமைதியுடன் மகிழ்வான வாழ்வு பெற ஒரு உந்து சக்தியாய் அமைக்கப்பட்டதே ஆலய வழிபாட்டு முறையாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என முச்சிறப்பும் திருக்கோயில்களுக்கு உண்டு. நம் தமிழ் திருநாட்டில் மேற்குறிப்பிட்ட சிறப்புகள் அமைந்த பல திருக்கோயில்கள் உள்ளன. அவற்றுள் சிறப்புடைய ஒன்றுதான் சிறுவாச்சூர் திருத்தலமாகும். திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் நெடுஞ்சாலை பெரம்பலூருக்கு எட்டு கிலோமீட்டர் முன்னதாக சிறுவாச்சூர் கிராமம் உள்ளது. நெடுஞ்சாலையில் ஒரு அழகான வளைவு சிறுவாச்சூர் ஆலய அமைவிடம் பற்றி அறிவித்து நம்மையெல்லாம் அன்புடன் அழைக்கிறது. நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் உள்ளே சென்றால் அருள்மிகு மதுரகாளியம்மன் திருக்கோயில் காட்சி தரும். சுற்றிலும் மலை, ஏரி, தோப்பு என இயற்கை எழில் மிகுந்த இடத்தில் மனதை கவரும் சூழலில் அன்னை மதுரகாளி அமர்ந்து அருளாட்சி செய்து வருகிறாள். சிறுவாச்சூரின் வழிபாட்டு தெய்வம் செல்லியம்மன் ஆகும். ஒரு மந்திரவாதி தனது மந்திர வலிமையால் இவ்வம்மையை கட்டுப்படுத்தி தீய செயல்களுக்கு பயன்படுத்தி வந்துள்ளான். அன்னை மதுரகாளியம்மன் இத்தலத்திற்கு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு வந்து சேர்ந்தபோது செல்லியம்மனுடன் இரவு தங்க இடம் கேட்க, செல்லியம்மனோ தன்னை மந்திர வலிமையால் தொல்லைப்படுத்தும் மந்திரவாதி பற்றி கூறியபோது மதுரகாளியம்மன் தான் அதற்கு தக்க வழி செய்வதாக கூறி தங்கி வழக்கம்படி வந்த மந்திரவாதியை அன்னை மதுரகாளி எதிர்கொண்டு அழித்துவிட, செல்லியம்மன் அன்னையின் திறன் கண்டு இனி அவளே சிறுவாச்சூர் ஆலயத்திலிருந்து அடியார்கட்கு அருள் பாலித்து வரவேண்டும் என வேண்டி தான் அருகிருக்கும் பெரியசாமி மலைக்கு சென்று விடுவதாகவும், ஆனால் கோயிலில் எப்போதும் தனக்கு முதல் மரியாதை வேண்டும் எனவும் கூறி மதுரகாளியம்மனும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஆலயத்திலே அமர, செல்லியம்மன் பெரியசாமி மலைக்கு சென்று கோயில் கொண்டு விடுவதாகவும், சிறுவாச்சூருக்கு வெள்ளிக்கிழமை வந்த மதுரகாளியம்மன் பக்தர்களுக்கு திங்கட்கிழமை காட்சி தருவதாகவும், எனவேதான் சிறுவாச்சூர் ஆலயம் வெள்ளி திங்கள் மட்டும் திறந்து பூசை செய்யப்படுவதாகவும் ஆன்றோர்கள் செவிவழியே இந்த அரிய வரலாற்றை தெரிவித்துள்ளனர். இந்த நாட்கள் தவிர ஆலய சிறப்பு திருநாட்கள் சிலவற்றிலும் ஆலயம் திறந்து பூசை செய்யப்பட்டு வருகிறது. மற்ற நாட்களில் மதுரகாளியம்மனும் செல்லியம்மனுடன் பெரியசாமி மலையில் தங்குவதாக ஐதீகம் உண்டு.
மதுரை காளியம்மன் என்ற திருப்பெயரே பின்னாட்களில் மருவி மதுரை காளியம்மனாக வந்துள்ளதாக கூறுவார்கள். செல்லியம்மன் தனக்கு முதல் மரியாதை வேண்டுமென்று கேட்டதற்கு ஏற்ப பூசையின் போது தீபாராதனை காட்டுகையில் முதலில் மலை நோக்கி மேலே தீபாராதனை காட்டிவிட்டுதான் பின்னர் மதுரகாளியம்மனுக்கு தீபாராதனை காட்டும் வழக்கம் நடைமுறையில் உண்டு. அருள்மிகு மதுரகாளியம்மன் திருக்கோயில் வாரத்தில் திங்கள் வெள்ளி என இரு நாட்களிலும் மற்றும் பிரதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களிலும் திறக்கப்பட்டு பூசை நடைபெறுவது வழக்கம். தவிர திருவிழா மற்றும் சில குறிப்பிட்ட பண்டிகைகளின் போது மட்டும் ஆலயம் திறக்கப்படுகிறது. காலை ஆறு முப்பது மணிக்கு சன்னதி திறக்கப்படும். காலை பதினோரு மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும். தொடர்ந்து தங்க கவசம் அணிவிக்கப்படும். இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து தரிசனம் செய்யலாம். உபயதாரர் இருப்பின் மாலை ஆறு முப்பது மணி அளவில் தங்க ரதம் புறப்பாடு நடைபெறும். மேலும் தமிழ் ஆங்கில புத்தாண்டு நாட்கள், ஆடி பதினெட்டு பெருக்கு, புரட்டாசி நவராத்திரி பத்து நாட்கள், ஐப்பசியில் தீபாவளி திருநாள், கார்த்திகையில் தீபத் திருநாள், மார்கழி மாத பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி, தைப்பொங்கல், தைப்பூசம், மாசி மகா சிவராத்திரி ஆகிய சிறப்பு நாட்களிலும் ஆலயம் திறக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. அம்பாள் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். ஒரு முறை வந்து தரிசனம் செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து தரிசனம் செய்து மனநிறைவு பெற்று செல்கின்றனர். அடியார்களின் எந்த துன்பங்களுக்கும் அம்பானை மனமுருகி வேண்டினால் உடனே துன்பம் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். பில்லி சூனியம் வைத்த மந்திரவாதியை அன்னை அழித்ததால் பில்லி சூனியம் போன்றவற்றால் ஏற்படும் பாதிப்புகள் உள்ளவர்கள் இத்தலத்தில் வந்து தொழ அவை விலகிச் சென்று விடுகின்றன. குறைகளெல்லாம் மனமுருக அன்னை முன் முறையிட அவை கரைந்து காணாமற் போய்விடுகின்றன. குழந்தை பேறும் கிட்டுகிறது. இது போன்ற பல பக்தி நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Madhura Web TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.